ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அமெரிக்காவில் வெளிநாட்டினர் தங்கியிருந்து வேலை பார்க்க அந்த நாடு வழங்கி வரும் H-1B விசா கட்டணத்தை 1 லட்சம் டாலராக அதிபர் டிரம்ப் உயர்த்தினார். இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபாய். இதற்கு முந்தைய கட்டணம் 5 லட்சம் ரூபாய்க்கும் குறைவுதான். ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா வழங்கும் H-1B விசாக்களில் 70% இந்தியர்கள்தான் பெறுகின்றனர் என்பதால் இந்த செய்தி இந்தியாவில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. புதிய விசா கட்டணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் 21 காலை 9 மணிக்கு நடைமுறைக்கு வந்தது. அதன்படி புதிய விசாவுக்கு 88 லட்சம் கட்டணம் செலுத்த வேண்டும். அமெரிக்காவில் செயல்படும் டெக் கம்பெனிகளில் இந்திய ஊழியர்கள்தான் நிரம்பி வழிகின்றனர். மருத்துவமனைகளிலும் H-1B விசா மூலம் ஏராளமான டாக்டர்கள் வேலை பார்க்கின்றனர். H-1B விசாவை அதிகபட்சம் 6 ஆண்டுக்கு நீட்டிக்கலாம். அதன் பிறகு மீண்டும் புதிதாக விண்ணப்பித்து பெற வேண்டும். அப்போது புதிய கட்டணத்தை செலுத்த நேரிடும். இந்த விசா கட்டணத்தை எல்லாம் சம்பந்தப்பட்டவரை வேலைக்கு எடுக்கும் அமெரிக்க கம்பெனிகள் தான் செலுத்த வேண்டும் என்பதால் அவர்கள் இந்தியர்களையோ அல்லது வேறு வெளிநாட்டினரையோ வேலைக்கு எடுக்க தயங்குவார்கள். அதற்கு பதில் அமெரிக்கர்களையே வேலைக்கு வைக்க வேண்டிய நிலை வரும். இதற்காகத்தான் இப்படி ஒரு உத்தரவை ட்ரம்ப் பிறப்பித்தார். இருப்பினும் மருத்துவத்துறையில் இது மிகப்பெரிய பிரச்சினையை கொண்டு வரும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க மருத்துவமனை நிர்வாகங்கள் கொந்தளித்தன. அமெரிக்காவில் ஏற்கனவே தரமான டாக்டர்களுக்கு பற்றாக்குறை நிலவி வருகிறது. இந்தியா உள்ளிட்ட மற்ற நாட்டில் இருந்துதான் நிறைய டாக்டர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். புதிய விசா கட்டணத்தால் அவர்களை எல்லாம் இழக்கும் அபாயம் ஏற்படும். இது மக்களுக்கு தரமான சிகிச்சை கிடைப்பதை கேள்விக்குறியாக்கும். குறிப்பாக நடுத்தர நகரங்கள், கிராமப்புறங்களில் மக்கள் கடும் அவதியை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்காவின் பல மருத்துவமனைகள் கூறின. அரசுக்கும் இது பற்றி கடிதங்கள் எழுதின. டாக்டர் சங்கங்களும் இதையே வலியுறுத்தின. குறிப்பாக அமெரிக்க டாக்டர்கள் சங்க தலைவர் டாக்டர் பாபி முக்கமாலா அரசின் நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்தார். அமெரிக்காவின் விசா கட்டண உயர்வு கிராமப்புற மருத்துவ சேவையை கடுமையாக பாதிக்கும். அமெரிக்காவில் சர்வதேச டாக்டர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்றார். இப்படி கடும் எதிர்ப்பு வந்த நிலையில் H-1B விசா கட்டணத்தில் டாக்டர்களுக்கு மட்டும் விலக்களிக்கும் முடிவுக்கு இப்போது அமெரிக்கா வந்திருக்கிறது. இதை ப்ளூம்பர்க்ஸ் ஊடகத்திடம் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் டெய்லர் ரோஜர்ஸ் உறுதி செய்தார். $1 லட்சம் விசா கட்டணம் என்ற உத்தரவில் டாக்டர்களுக்கு மட்டும் விலக்களிக்க அமெரிக்க அரசு முடிவு செய்துள்ளது என்று கூறினார். அமெரிக்காவில் ஏற்கனவே 7.6 கோடி மக்களுக்கு டாக்டர்கள் பற்றாக்குறை இருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இதையெல்லாம் மனதில் வைத்துதான் விசா கட்டணத்தில் டாக்டர்களுக்கு விலக்களிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இது இந்தியாவுக்கு ஓரளவு ஆறுதல் தரும் விஷயம்.